திமுக கூட விசிக கூட்டணி இருக்கலாமா இருக்கக்கூடாதா?
கூட்டணி வைக்கணும். ஏன் வைக்கணும்னாக்கா ரெண்டு விஷயம். ஒன்னு ஐடியாலஜிக்கலா, ரெண்டாவது பிராக்டிகலா. ஐடியாலஜிக்கலா எப்படி பார்க்கணும்னாக்கா டிஎம்கே தவிர்த்து யாரு? சரி டிஎம்கே வேண்டாம், வேற யார்கிட்ட போறது? டிஎம்கே திராவிட கட்சி, சமூக நீதி பேசுறாங்க. பிஜேபி சமூக நீதி பேசுமா? பேசாது. மத வெறுப்பு பேசுது, மத அடிப்படைவாதத்தை பேசுது. அப்ப பிஜேபி ஆட்டோமேட்டிக்கா கட்டுது. வேற எங்க போறது? ஏடிஎம் கிட்ட போலாமா? ஏடிஎம்கே இப்போ பிஜேபியா மாறிடுச்சு. ஏடிஎம்கே கிட்ட அந்த எந்த ஒரு கோணமும் இல்ல, கான்செப்டா அவங்க வந்து நிக்கிறது இல்ல. ஏடிஎம்கே வந்து கட்டு. அப்போ மூணாவது இப்போ டிவிகே வந்து கூட வச்சுக்கோங்க, டிவி கிட்ட போக முடியுமா? அம்பேத்கர் எழுதின கான்ஸ்டியூஷனையும் பகவத்கீதையும் ஒண்ணா வைக்கிறாங்க. எது எது எதிர்த்தாரோ அதை பக்கத்துல வைக்கிறாங்க. இந்த ஐடியாலஜிக்கல் ஒரு கிளாரிபிகேஷன் அவங்கள்ட்ட கிடையாது, கிளாரிட்டி கிடையாது. கான்ஸ்டியூஷன்ன்றது எதுக்கு எதிராக கொண்டு வரப்பட்டதோ அதை எதிர்த்து போய் கான்ஸ்டியூஷன் பக்கத்துல வைக்கிறதுன்றது ஆக்சுவலா ஒரு ஐடென்டிட்டி பாலிடிக்ஸ் தான் வரும். அப்ப அங்க போக முடியாது. சரி, வேற நாம் தமிழ் கட்சிக்கு போலாமா? நாம் தமிழ் கட்சி நேரடியா வந்து திராவிடத்தை வந்து விமர்சிக்கிறாங்க. திராவிடம்ன்றது அது மொழி அடிப்படையிலானது இல்ல, அது வந்து ஒரு ஆரிய எதிர்ப்பு, பார்ப்பனர் அல்லாதோர் அப்படின்ற ஒரு விஷயத்தை கட்டமைக்கிறது, ஆரியத்துக்கு எதிரான ஒரு கான்செப்டா திராவிடத்தை கட்டமைக்கிறதுக்கு அரிய தேச பணியிலிருந்து வந்துட்டு இருக்கு. ஆனா அதை வந்து ஒரு மொழி அடிப்படையில் ஒரு வெறுப்புணர்வு அரசியல் ஓட்டுறதுக்காக பயன்படுது. வெறுப்பு அரசியல் நமக்கு வந்து உதவாது, கொள்கை ரீதியாக அது நமக்கு எதிரானது. அப்போ நாம் தமிழ் கட்சிக்கு போக முடியாது. வேற எந்த கட்சிக்கு போறது? அட்லீஸ்ட் இப்ப எங்க போக முடியும்? சமூக நீதி பேசக்கூடிய, திராவிடத்தை பேசக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய கட்சி ஓரளவுக்கு ஸ்டாண்ட் பை பண்றாங்கனாக்கா திமுக இருக்குது. அப்ப அங்கதான் நிக்க வேண்டிய ஆப்ஷன் இருக்கு. ரெண்டாவது, அங்க கூட நிக்க தேவையில்ல, இண்டிவிஜுவலா நிக்கணும். இந்த சமூகம் ஏத்துக்குமா அப்படின்றதான் இங்க மிகப்பெரிய கேள்வி. மக்கள் நல கூட்டணின்றத அவங்க ஆரம்பிச்சாங்க. அது ரொம்ப பெரிய விஷயம், அது பெரிய மூவ், அது ஆல்டர்னேட்டா ஆரம்பிச்சாங்க. ஆனா நம்ம மக்கள் அதை புரிஞ்சிக்கக்கூடிய பிராக்டிகாலிட்டி வந்து இங்க கிடையாது. அப்போ தனியா நிக்க முடியும்னு நினைச்சாக்கா நாம என்ன சொல்றது அவருக்கு அறிவுரை? அவருக்கு தெரியாத ஒரு விஷயத்தை போய் நம்ம அறிவுரை சொல்றதுக்கு இங்க இல்ல, இந்தியாவிலேயே அவருக்கு அறிவுரை சொல்லக்கூடிய பொலிட்டிக்கல் நாலேஜும் ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க யாருமே கிடையாது. அப்போ அவரு அந்த கால்குலேட்டிவ் இல்லாம இருப்பாரா? அப்ப என்னன்னாக்கா டிஎம்கே ஐடியாலஜிக்கலாவும் ஒத்து போறாங்க, பிராக்டிகலாவும் இப்ப நமக்கு அதிகாரம் தேவைப்படுது. இப்போ 4 எம்எல்ஏ 2 எம்பி இருக்கிறதுனால விசிகாவுக்குன்றது ஒரு அதிகாரம். பார்லிமெண்ட்ல வந்து எவ்வளவு விஷயங்களுக்காக குரல் கொடுக்குறாங்க, இஸ்லாமிய பிரச்சனைக்காக குரல் கொடுக்குறாங்க, சாதி பிரச்சனைக்காக, மத பிரச்சனைக்காக குரல் கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் எப்படி குரல் கொடுக்க முடியுதுனாக்கா வெறும் ஃபீல்டுல இருந்து மட்டும் பண்ண முடியாது. பொலிட்டிக்கல் பவர் வந்து வேணும். அது ஐசோலேட் ஆகி நம்மளால பெற முடியாது, அந்த பிராக்டிகல் கிடையாது. இப்போ மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ்ல மெர்ஜ் ஆகணும்னு தான் அவர் இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கிறது. அப்போ அதுக்காக அது தேவைப்படுது. டிஎம்கே தான் கரெக்டான ஆப்ஷன். விசிகே மேல இருக்கிற அக்கறை போல பின்னாடி நின்றுகிட்டு டிஎம்கே மேல இருக்கிற எதிர்ப்பை வந்து காட்டுறதுக்காக அவர் எப்படியாச்சும் அதுல இருந்து காட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் திருமா அவர் வந்து நம்ம கூட இருந்தாருனாக்கா நமக்கு பலம், அது ஓட்டா இருக்கட்டும், ஹியூமன் சோர்ஸா இருக்கட்டும், ட்ரோலா இருக்கட்டும், அப்ப அது நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுக்காக போட்டி போடுறாங்க. உலகத்தை பிரிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா கிறிஸ்து பிறப்புக்கு முன், பிறப்புக்கு பின். இந்தியாவை பொறுத்தவரை அம்பேத்கர் முன், அம்பேத்கருக்கு பின். தமிழ்நாட்டை பொறுத்தவரை திருமாவுக்கு முன், திருமாவுக்கு பின்.
We are not for caste, we are anti-caste. Annihilation of caste is our main motto.
பாதிக்கப்பட்டவர்கள் என்ன பார்த்தாங்கன்னா கொஞ்சம் அழுது தீர்த்தாங்கன்னா கொஞ்சம் டிஸ்சார்ஜ் ஆகும். அவங்களுக்கு யார் நாதி, யார் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லுவா? சொல்றதுக்கு யார் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க? எந்த கட்சி இருக்கிறது?
சனாதன சக்திகளா விடுதலை சிறுத்தைகளா என்பதுதான் தமிழ்நாட்டு அரசு.
Who is திருமான்னு கேட்டா என்ன நீங்க சொல்லுவீங்க?